வணக்கம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிப்பேஷ ராகவே கேதுவே நமோ நமஹா. sri kuberun tv நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம் நண்பர்களே. பலவிதமான சுவையான கிரக மூவ்மெண்ட்டுகளெல்லாம் நார்மலாக நடந்துகிட்டு இருக்கோம் செலஸ்டல் சிஸ்டம் கூட வானவெளியில். அப்படிப்பட்ட வானவெளி வேடிக்கைகளிலே சில போது ஒரு பத்துக்கு பத்து ரூமில் எல்லாரையும் அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் மூவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் ஒரு கிர ஒரு கட்டத்துக்குள்ளே ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே அமைவதும் அவர்கள் திருப்பி விலகி செல்வதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னே நாம் பார்த்திருக்கிறோம். கோவிடுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது தனுசு ராசிக்குள்ளார அனைத்து விதமான கிரகங்களும் ஒரு சேர்க்கையை கொண்டு வந்தது. ஆனால் அந்த இடம் போராட்ட களம் தனுசு அப்படிங்கும்போது அந்த போராட்ட களத்தினுடைய எஃபெக்டு அந்த இடத்தில்தான் மகாபாரதம் என்ற போர் என்ற உச்ச காலத்திலே இருந்தது. அந்த பதினாலு நாள் போர் இருந்தது அப்படிங்கிற அந்த எஃபெக்டு. அப்புறம் கண்டினியூஸாக மூணு கிரகங்கள் கிரகணங்கள் வந்தது. அந்த கிரகணங்களினால் உடைய எஃபெக்ட்டுன்னு நிறைய எஃபெக்டை வந்து அடிஷ்னலாக போட்டுக்கிட்டோம். அதுலேயும் குருவும் சனியும் பார்த்து கொண்ட எஃபெக்டில் வரக்கூடிய சுனாமி மாதிரி விஷயங்கள், இப்படி பலவிதமான கிரக மாற்றங்களை இந்த கிரகங்கள் தன்னுடைய பரிமாற்றங்களினாலும் பார்வைகளினாலும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்படி பார்த்தபோது தான் நிறைய நேச்சுரல் கலாமிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இயற்கை அழிவுகள் அப்படின்லாம் உண்டு, நம்ம எதிர்பாராத விஷயங்களெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வான ஒரு விஷயந்தான் இப்போது மார்ச் முப்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளார இதே மாதிரி சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இவர்களெல்லாம் சேர்கிறார்கள். இந்த ராகு சாயா கிரகம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற ஐந்து கிரகங்கள் ஒன்றாய் சேர்வது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். எப்போ சூரியன் சந்திரன் ராகுவுடன் தொடர்பு வந்ததோ அன்றைக்கி கிரகணம்னு பேர், சூரிய கிரகணம் வந்துடும் அன்றைக்கி. அதனால் அந்த டேயில் சூரிய கிரகணம், ஆனால் இந்தியாவில் தெரியாது, ஆனாலும் கிரகணோட எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். மு ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் புதன் அப்படின்னு இருக்கிற நீச்ச கதி அப்படின்னு போவார். அதனுடைய தன் தன்மையை இழக்கக்கூடிய அவர் வக்கரகதியிலே நீச்சமாகிறார் அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரனானவர் உச்சகதிக்கு போவார், அவரும் வக்கரகதியில் இருக்கிறார்னு பார்க்கிறோம். சனி என்ற பகவான் வந்து கும்பராசியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி உள்ளார், அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறார் அப்படின்னு முப்பதாம் தேதி உள்ளே வருவார். இப்படி எல்லாருமே அந்த காலகட்டங்கள் ரொம்ப வித்தியாசமான நாட்களில் இருக்குது. அதில் இன்னும் சுவையானது என்னென்னா, இந்த வீட்டுக்குரிய எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தா மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல, இந்த வீட்டினுடைய மூணாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இடம், அங்கே குரு அமர்ந்திருப்பார்.
அவ குருவுடைய அமர்ந்த இவருடைய பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கும் குருவுக்கும்லாம் பரிவர்த்தனை யோகம், ஒருத்தர் வீட்டில் மாற்றி உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிற போது மாற்றி உட்காரக்கூடிய சுக்கிரனுடைய வீடு வந்து வக்ரம் என்ற இடத்துல அமர்ந்திருப்பதும், சு குருவானவர் மூன்றாம் இடத்துல ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதும் எப்படி நமக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க எல்லாரையுமே, இந்த கிரகங்கள் எல்லாரையுமே கேதுன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் சாயா கிரகம். அவர் ஏழாம் பார்வையாக பார்க்க கொன்றார். இந்த கேது தான் பல விதத்திலும் தனத்தை கொடுப்பவரும் தனத்தை பிடுங்குவரும். அதாவது பாம்புல இன்னொரு பாம்பு தலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தலை பாம்பு தலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கருணாகம் பார்த்து கொண்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களும் இதில் இருக்கிறது. இதனால் ஒரு பயம் வரும், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்போம் இல்லையா, எங்கள் ராசி நல்லா இருக்குதுங்களா, மீன ராசிக்குள்ளே இத்தனை பேர் அமகலம் பண்ணால் மீன ராசி நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு கேள்வி வரும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நாம் தொடர்ந்து பதிலை ராசிகள் வழியாக பார்ப்போம். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, காலச்சக்கர புருஷத்திலே ஏழாவது ராசி நீங்கள். ஏழாம் இடம்னாலே கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் சரராசி நீங்கள். நார்மலாக துலாம் அப்படின்னாலே எல்லாத்தையும் நிறுத்து பார்த்து எது கரெக்டு எது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டவர்கள். இரு பாலினத்தவரையும் ஒருங்கே அணைத்து கொண்டு எதையுமே யோசனை மூலியமாக பல விதங்களிலே நீங்கள் என்ன செய்யணுமோ அதை தீர்மானமாக ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுல உங்களுக்கு ஆனந்தம். இப்படி பல விதத்திலும் நீங்கள் கால்குலேட்டிவாக இருக்கக்கூடிய பர்சன். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஆறாம் இடம் என்ற இடம் வந்து வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே ஜெயிக்கணும், போராட்டங்களெல்லாம் ஜெயித்து கொண்டு வரணும். ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். மூணு விதமான விஷயங்கள் சொல்லுவோம் வாழ்க்கையில். ஒன்று கடன், இன்று வந்து நமக்கு இருக்கிற சத்ருக்கள் எதிரிகள், அதுக்கப்புறம் மருத்துவ செலவுகள். இந்த மூன்றும் ஒருத்தருக்கு வந்துட்டுனா அவங்களை பெருசாக டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இடத்திலே ஆறு கிரகமானது சேர்க்கையான ஒரு சூழ்நிலை மார்ச் முப்பதாம் தேதி பார்க்க போகிறோம். அப்போது சூரியன் சந்திரன் ராகு சேரும்போது சூரிய கிரகணம் வேறு நடக்கப் போகிறது. சுக்கிரனும் புதனும் வக்ரகதியில் அமரப்போகிறார். சனி முத நாள் தான் அங்கேருந்து மாறி இங்கே உட்காருவார். ராகுவோடு சேர்ந்த சனி அவர் தனி பலனை வேறு மாற்றுவார். இப்படி ஒரு கூட்டு கிரகங்கள் குழப்பங்கள் இருக்கும் அப்படின்னு கர்க மகரிஷி ஏற்கனவே சொல்கிறார். அவர் அஞ்சு கிரகத்தை தான் சொல்லுவார், ராகு கிரகமாக எடுத்துக்க மாட்டார். அஞ்சு கிரகத்தோடைய சேர்க்கை அமையும் போது அது ரொம்ப ப்ரொடாமினன்ட்லி ஃபைட் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி சொல்லணுன்னாக்கா, எல்லா கிரகத்துக்கும் அதிதேவத்தைன்னு சொல்லக்கூடியது சூரியன். அவர்கிட்ட தான் எல்லா கிரகங்களும் வருது.
அவர் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, பதினொன்றுக்குரியவர், மாரகாதிபதியும் அவர் தான். அப்போது அவர்கிட்ட எல்லாரும் வந்துடுறாங்க. அவர் கீழே எல்லாமே அஸ்தங்கம்னு ம மறந்து மறைந்து போகிறதுக்கான அவருடைய ஒளி கீழே இவங்கெல்லாம் அந்த ரூம் அவருக்குள்ளே வந்துடும். இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு நிற்கக்கூடியது சூரியன் அப்படின்னு பார்க்க முடியும். அது பதினொன்றுக்குரியவன் பத்தில் ஆறில் அமைவது அப்படின்னா எதையுமே வெற்றிகளை கொண்டு வந்து தந்துவிடும். உங்களுக்கு யாருன்னா கேஸ் போட்டிருந்தாங்க, ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, மருத்துவ செலவுகளே தான் இருக்குது, எல்லாம் மீட்டெடுத்து வெளில வந்துடலாம். நீங்கள் நல்லதொரு காலகட்டங்களை நீங்கள் வழிவகுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா இப்போ பண்ணலாம். கடன்லாம் கொஞ்சம் பைசல் பண்ணுறதுக்கு இந்த தொண்ணூறு நாள் இருக்க ஆப்பர்ச்சுனிட்டி கடை கடன் அழகாக செட்டில் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிங்கன்னா slow and but steady wins race சொல்லுவோம். அழகாக அழகாக செட்டில் பண்ணிடலாம். மைக்ரோ லெவலில் ஆரம்பித்து செட்டில் பண்ண முடியும். சின்ன சின்ன லெவலில் செட்டில் பண்ணுங்கள். உங்கள் கடனை எழுதுங்க, பிரித்து பார்த்து அழகாக செட்டில் பண்ணிட்டு போங்க. பத்தில் இருக்கக்கூடிய சந்திரனானவர் அவர் ஆறாம் இடத்துல அமர்வது நல்லது. அந்த சந்திரனுடைய காரணத்தினாலே உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய ராசிநாதனுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதி அவர் தான். பன்னெண்டு ஒன்பதுக்குரிய புதன் ஆனவர் ஆறாம் இடத்தில் அமர்வது நல்லது. அதனால் இவராலையும் காசு வரும், நல்ல ஒரு பலன் வளங்கள்லாம் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிநாதனே ஆறாம் இடத்துல அமர்வது தான் கொஞ்சம் கஷ்டம், அப்படி பண்ணக்கூடாது. ஆனால் அமர்ந்ததுனாலே உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள்லாம் கொடுப்பார். ஸோ கொஞ்சம் நான் என்ன செய்கிறோங்கிறத மாற்றி செய்வீங்க. எப்பவுமே நான் செய்ய போனேன், ஆனால் அங்கே போய் மாற்றிடுவீங்க அப்படின்னு ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கும் உங்கள் வேலையில். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா போதும். சனி பகவான் உங்களுக்கு அவ்வளோ விதமான அபிபரமான பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயம். நான் நாலு அஞ்சுக்குரிய ஒரு ஆறில் அமர்வது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பணம் வரும். அதே மாதிரி ராகுவோட சேர்ந்து சனி செய்யும்போது எதிர்பாராத பணங்கள், பெரிய பணங்களெல்லாம் நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் யோசிக்கலைன்னா இப்போ யோசிங்க. நல்ல விதமான பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த காலகட்டம் அமைத்து கொடுக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்த அதிபதி அப்படிங்கிற செவ்வாய் எட்டில் அமர்வது அவ்வளோ நல்லதில்லை. அவர் அமர்ந்த காரணத்தினாலே ஒன்பதாம் ஸ்தானம் அப்படிங்கிற வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், எட்டாவது ஸ்தானம் குரு அமர்ந்திருக்கிறார், இதுவும் அவ்வளோ நல்லதில்லை. அப்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டிலே அமர்வது அப்படின்னாக்க பயத்தை கொடுக்கும்னு சொல்லுவோம். குரு கொஞ்சம் சின்ன சின்ன பயங்களை கொடுப்பார். ஒன்பதிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஏழுக்குரியவன் ரெண்டுக்கு ஏழுக்குரியவன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு ஏழு அப்படின்னு சொன்னாலே செவ்வாய் வந்துடுவார், மாரகஸ்தான அதிபதி சர சரராசினாலே. அப்போது இவரால் வரக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்னா, எதையுமே தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ். நான் எல்லாம் முடிச்சுட்டேன்னு நினச்சேன் சார், எல்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு ஒரு விரக்தியை கொண்டு வந்து விட்டுருவார். அதுக்கு துணை நிற்கிறதுக்கு ஏற்கனவே இருக்கிறார், கேது பன்னெண்டில் உட்காந்துருக்கிறார், இதுவும் செலவை தான் கொடுப்போம். அதனால் இந்த இடங்களெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். பண விஷயம் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு மைண்டில் வச்சுக்கோங்க. பணத்தினாலே பயங்கள் நிறைய ஆகும். பேங்க் ரிலேட்டட் மேட்டர்லாம் கொஞ்சம் பேசும்போது ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் நாலு வாட்டி யோசித்து ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த டாக்குமெண்ட்டும் கரெக்டாக சைன் பண்ணுங்கள். யோசித்தவங்க எடுத்தவங்க கவுத்தவங்க கிரெடிட் கார்டெல்லாம் வாங்கிடாதீங்க. அவங்க டார்கெட் இருந்தால் இருந்துட்டு போகுது, உங்கள் டார்கெட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்க டார்கெட்டுக்குள்ளே போனீங்கன்னா அவங்க உங்கள் டார்கெட்டை நான் மாற்றிடுவாங்க. So you will get caught. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டாம் அதிபதிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தான அதிபதி. அவர் ஒம்போதில் அமர்ந்து வருவதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று பரிகாரங்களை மட்டும் தேடுங்கள், வேறு எதுவும் செய்ய வேண்டாம். உங்கள் குலதெய்வ பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்ற இருந்தால் அதெல்லாம் போய் செஞ்சுட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு கரெக்டான பலன்களை கொடுக்கும். சிலவங்க சொல்லுவாங்கள்ல, நாங்கள் வீட்டில் வேண்டிகிட்டு இருந்தோங்க, சந்தன காப்பு செய்யணும்னு செய்யலைங்க, ஐயனாருக்கு குதிரை வாங்கி விடணும்னு சொன்னீங்க, செய்யலைங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டு வந்துடுங்க. இந்த காலகட்டங்கள் அதுதான் முக்கியம், அதை செய்யுங்க. பக்கத்தில் எதனா தண்ணீர் பந்தல் போட முடிஞ்சால் தண்ணீர் பந்தல் போடுங்க. வெளியில் வாசலில் இருந்துன்னா ஒரு இதில் வந்து பாத்திரத்தில் தண்ணி வச்சு வரவங்க போனவங்க தண்ணி கொடுங்க. கொஞ்சம் வசதியாக இருந்தால் மோர் கொடுங்க. இது பரிகாரமாக செய்யுங்கள். இப்படி செய்யும்போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய சூரியன் ரிலேட்டடான பெனிஃபிட்னு சொல்லக்கூடிய பொருள் வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா லாபத்தானதி போய் உட்கார்ந்துருக்கிறார்ல, அவர் அங்கே உட்கார்ந்தனால ஆறில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கணும் இல்லை. ஈவந்தோ அவர் மாரகாதிபதினாலும் உங்களுக்கு வரக்கூடிய பணத்தெல்லாம் வரவாக கொடுப்பார். ஸோ பண வரவு அபிவிரதமாக வரணும்னா இது நல்ல பரிகாரம். மோர், நீர் மோர், தண்ணி பந்தல் இதெல்லாம் வச்சு எவ்வளோ கொடுக்க முடியும் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருள் வரவு இப்படி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பாராத இடங்களில் இருந்து, அது நல்லா குறித்து வச்சுக்கணுங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துலேருந்து வந்தால் சந்தோஷம் இருக்காது. எதிர்பாராத இடங்களிலிருந்தும் பணம் வரும். எதிர்பாராத இடங்களிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். அவங்க படுத்திருந்தாங்க சார், இப்போ பரவாயில்லை சார், நல்லா இருக்கிறாங்க சார்னு சொல்லிட்டு போவாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கடன்லாம் சீக்கிரம் செட்டில் ஆகிடுச்சு சார், கோர்ட்டில் வந்து நம்ம போட்டிருந்த கேஸ்லாம் ஜெயிச்சிருச்சு சார்னுவார். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பின்னடைவுகள் இல்லாத விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்போது நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை அமைத்து கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் இது. அதனால் இதை அவசியம் செய்யுங்க. இதை செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். முடிந்தால் பழனி ஆண்டவரை போய் தரிசித்து விடுவது ரொம்ப நல்லதான ஒரு பலனாக அமையும். அதனால் அதையும் செய்யலாம். நீங்கள் போய் சுவாமி முருகனை பார்த்துவிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக சினாரியோ மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த தொண்ணூறு நாள். அதனால் அவசியம் இதை செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே பலம் காணும். சரிங்க, எவ்வளோ பர்சன்டேஜில் எனக்கு வரும் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்ட் சக்ஸஸ் ஸ்டோரி இல்லை எழுபது பர்சன்ட் சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குன்னே சொல்லலாம். முப்பது பர்சன்ட் சுவாமிகிட்ட விட்டுட்டோம்னா எழுபது பர்சன்ட் நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கிடுங்க. முருகன் அருளாலே அனைத்தும் நல்லதாக நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.